இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சரளாவின் இதயத்தில் ஓங்கி ஆணி அடித்த மாதிரி இருந்தது. அப்போது அவள் மனதில் ஓடிக்கொண்டிருந்த அந்த எண்ணங்களின் எதிரொலி. எத்தனையோ இழப்புகளும் அதனால் ஏற்பட்ட சோகங்களும் அவள் மனதை முழுதாக ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. தன்னை மறந்த நிலையிலிருந்த அவள் நினைவுகளில் அன்று காலையில் அவளது வீட்டில் நிகழ்ந்த அந்த சம்பவம். அன்று காலை சரளாவின் கணவன் ரகு ஆபீஸ் போக ரெடியாகி கொண்டிருந்தான். சரளா கிச்சனில் காலை உணவு தயாரித்து கொண்டிருந்தாள். அப்போதுதான் ரகுவின் மூத்த அக்கா செல்வி வீட்டிற்கு வந்தாள். வந்தவள் நேரா ரகுவின் ரூமுக்கு போய் ரகுவிடம் பேசிக்கொண்டிருந்தாள். சரளாவின் காதுகளிலும் அந்த பேச்சு விழுந்தது. ஏண்டா ரகு, நானும் எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கொஞ்சமாவது என் வார்த்தையை காதுல வாங்குறியா? இப்போ உனக்கு என்னக்கா வேணும் சொல்லு? எதுக்கு இப்போ வந்ததும் வராததுமா இப்படி என்னை ஆஃபீஸ் கிளம்ப விடாம ஆர்ப்பாட்டம் பண்ற? என்னடா இப்படி சொல்ற? உன் பொண்டாட்டிக்கு இது வரைக்கும் நாலு முறை கருத்தரிச்சுது, நாலுமே குறை மாசத்துல செத்தே பிறந்துருச்சு. அவளுக்கு ஏதோ குறை இருக்குடா, அதனாலதான் உன்னை இன்னொரு கல்யாணம் செய்துக்க சொல்றேன். என் மகளுக்கும் திருமண வயசு வந்துருச்சு, அவளுக்கும் மாப்பிள்ளை பார்க்க தொடங்கியாச்சு. பேசாம அவளை உனக்கே கல்யாணம் செய்து வைக்கிறேன். அவ மூலமாவது உனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறந்து நம்ம வம்சம் தழைக்கட்டும். நானும் என் கணவரை பறி கொடுத்து நிற்கிறேன். நீ அவளை திருமணம் செய்துக்கிட்டா நானும் என்னோட இறுதி காலத்தை இங்கேயே கழிச்சிருவேன் என்றாள் செல்வி. அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை எதேச்சையாக கேட்டுவிட்ட சரளா அந்த நிமிஷத்திலிருந்து நிலை குலைந்து போனாள். மடை திறந்த வெள்ளமாய் கண்ணீர் இமை நிறைந்து வழிந்தது. பொங்கிக் கொண்டு வந்த அழுகையை தன் தொண்டைக்குள்ளேயே கட்டி போட்டு வைத்தாள். மூன்று முடிச்சுகளுக்கு கட்டுப்பட்டவளாய் அன்றைய பகல் பொழுது முழுவதும் ஒரு நடைப்பிணமாக பல மனப்போராட்டங்களுக்கு நடுவே ஒரு உறுதியான முடிவு கிடைத்தவளாய் தன் கனவுகளுக்கு அன்றிரவே அமைதி கொடுக்க வேண்டும் என காத்திருந்தாள் தன் கணவனின் வருகைக்காக. எத்தனையோ இனிய இரவுகளை தங்கள் வாழ்க்கை புத்தகத்தில் காவியமாக பதித்த அவர்கள் வாழ்வில் இன்றைய இரவு ஒரு திருப்பு முனையை பெற்றிருந்தது. இரவு முழுவதும் பலவித கெஞ்சல் கொஞ்சல் அழுகை சமாதானங்களுக்கு பின் ரகுவிற்கு இரண்டாவது மணம் முடிப்பது என்றும் சரளா வேறு ஒரு வாடகை வீட்டில் குடிபோவது என்றும் இருவரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். பேசி முடிவு செய்தது போலவே ரகுவுக்கும் செல்வியின் மகள் ஆனந்திக்கும் திருமணமும் இனிதே நிறைவேறியது. சரளாவும் வாடகை வீட்டில் குடியேறினாள். இரண்டு வருடங்கள் கழிந்தது. ஒரு நாள் சரளாவின் கைபேசி அதிர்ந்தது. எதிர்முனையில் அவளது கணவனின் குரல் ஒலிக்க அப்போது அவன் ஆனந்தி கருவுற்றிருக்கும் செய்தியை கூறினான். அதை கேட்டு மகிழ்ச்சியின் எல்லை வரை சென்ற அவள் தானும் கருவுற்றிருப்பதை தன் கணவனிடம் பகிர்ந்து கொள்ளாமல் தனக்குள் மட்டுமே மகிழ்ந்து கொண்டாள். மாதங்கள் வேகமாக நகர்ந்தன. தலைப்பிரசவத்திற்காக ஆனந்தி அந்த பெரிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டாள். கடவுள் நம்பிக்கையை மட்டுமே தன் துணையாக கொண்டிருந்த சரளாவும் அதே மருத்துவமனையில் ரகுவால் சேர்க்கப்பட்டாள். எத்தனையோ ஏக்கங்கள், இழப்புகள், ஏளனங்களுக்கு இடையே இப்பிறவியின் பயனை அடைந்தவளாய் ஆழ்கடல் முகத்தை போல் சரளா ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனந்திக்கோ பெண் குழந்தை. அதுவும் தாயின் கருவறையே கல்லறையாக்கி கொண்டு வயிற்றுக்குள்ளேயே இறந்து பிறந்தது. இதை கேள்விப்பட்ட சரளா அதிர்ந்து போனாள். முன்பு தான் பெற்ற அதே நரக வேதனை ஆனந்திக்கும் நேர்ந்து விட்டதே என்பதை உணர்ந்த அவள் சட்டென ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவளாய் தன் பத்து வருட தாம்பத்திய வாழ்க்கையின் வரப்பிரசாதமாய் தான் பெற்றெடுத்த அந்த ஆண் குழந்தையை தூக்கி கொண்டு ஆனந்தியின் அறைக்கு விரைந்தாள். மயக்க நிலையிலும் ஆனந்தியின் முகத்தில் மலர்ந்திருக்கும் அந்த மகிழ்ச்சி மங்கிவிடக் கூடாதென தன் வாழ்வின் ஆதாரத்தை அவள் அருகில் இருந்த தொட்டிலில் போட்டுவிட்டு தன் கண்ணீர் துளிகளையே குழந்தைக்கும் ஆனந்திக்கும் ஆசீர்வாதமாய் தந்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தாள். இதை கவனித்து கொண்டிருந்த ரகுவும் அவனது சகோதரியும் மிகுந்த குழப்பம் அடைந்தவர்களாய் சரளாவிடம், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஏன் இப்படி பண்ணுன? இந்த குழந்தைதான் உனது கனவு என்று கேட்டனர். அதற்கு சரளா, ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து அதை உடனே பறி கொடுக்கிற புத்திர சோகம் மிகவும் கொடுமையானது. அந்த கொடுமையை நான் ஏற்கனவே நான்கு முறை அனுபவித்து விட்டேன். அது எனக்கு பழகிவிட்டது. ஆனால் ஆனந்தி அப்படி அல்ல. அவ சின்ன பொண்ணு. அந்த கொடுமையை அவ அனுபவிக்க வேண்டாம். அதை அவ தாங்கிக்கவும் மாட்டா. இந்த குழந்தை அவ குழந்தையாகவே வளரட்டும். தூரத்திலிருந்தே நான் பார்த்து மகிழ்ச்சி அடைவேன் என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டாள் சரளா. சரளா கூறிய இந்த வார்த்தைகளை கேட்டு ரகுவின் சகோதரி செல்வியின் கண்களில் தன் குற்ற உணர்ச்சி கண்ணீராய் வழிந்தது. என்னடா இது, இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த காலத்துல கூட நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். கண்டிப்பாங்க, கிராமங்களில் இது போன்ற சம்பவங்கள் ரொம்ப சகஜமாகவே நடக்குதுங்க. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.